சோழன் நிலா ஸ்டோரியோட லேட்டஸ்ட் அப்டேட் எப்படி இருந்தது, அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி மூவ் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். லேட்டஸ்ட் எபிசோடை பொறுத்த வரைக்கும் வேற லெவலில் சூப்பராக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சோழன் பண்ண வேலையினால இப்போ அவங்களுக்கு அகெயின்ஸ்டாகவே எல்லா விஷயமும் போயிட்டுருக்கு அப்படிங்கிறதால ரொம்ப ரொம்ப தவிச்சு போயிருக்கிறாங்க. ஒரு பக்கம் அவங்கள பார்க்கறதுக்கு பரிதாபமாக இருக்கதா செய்யுது. இருந்தாலுமே தேவையில்லாமல் நிலாவை கடுப்பேற்றணும் அப்படிங்கிற மாதிரி பெரிய சிக்கல்ல சிக்கி இருக்கிறாங்க. அதனால இந்த காயத்ரியுமே மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறாங்க. எப்படியாச்சும் அவங்கள சரி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நிலா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே வீட்டெல்லாம் க்ளீன் பண்ண வைக்க சொல்லி இருக்கிறாங்க. இப்போ நிலா பல்லவன் ரெண்டு பேரும் தான் காயத்ரியை பார்த்து பேசிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி போயிருக்கிறாங்க. ஒரு பக்கம் சோழன் பரிதவிச்சு போய் நிற்கிறாங்க. அண்ணே அப்படிலாம் கூட்டிட்டு வர மாட்டாங்க அண்ணே, என்னை பத்தி தான் உனக்கு தெரியும்ல அண்ணே, நான் நிலாவை தானே காதலிக்கிறேன், சும்மா காயு கிட்ட பேசுற மாதிரி நடிச்சேனே அப்படிங்கிற மாதிரி எவ்வளவோ எடுத்து சொல்ல ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்களுமே கேட்கறதா இல்லை. நீ தேவையில்லாம ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகளை நீயே ஏற்படுத்திக்கிட்ட அப்படின்னு சொன்னா நாங்க எப்படிடா உன்னை காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்ப நிலா என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படிங்கிற அதிரடியான திருப்பம் கூட தான் ஸ்டோரியை கொண்டு போயிருக்கிறாங்க. ஏன்னா இப்ப காயத்ரியை பார்த்து தனியா பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூம்ல தனியா பேசிட்டு இருக்கிறாங்க. காயத்ரியை பாக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் சோழனோட ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி தான் நிலா இன்ட்ரோடியூஸ் ஆகுறாங்க. இப்போ காயத்ரி பயங்கரமா அப்செட் ஆகி கண் கலங்கி அழுதுட்டு இருக்கிறாங்க. இருந்தாலுமே நிலா ஆறுதலா பேசுறாங்க, அவங்கள ஹக் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப காயத்ரியை சோழனோட சேர்த்து வைப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயமும் இருக்கதான் செய்யுது. ஆனா நிலா அப்படி பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நிலா மனசுலயுமே சோழன் இருக்கதான் செய்யறாங்க. அந்த காயத்ரி தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறத காயத்ரிக்கு எடுத்து சொன்னாங்க அப்படின்னு சொன்னா ஸ்டோரி நல்லா தான் இருக்கும். சோழனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வெளியில இருந்து யாருமே பிரச்சனை கொடுக்க வேண்டாம், அவங்களே அவங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டோரியை தான் கொண்டு போறாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் சோழன் நிலா ரெண்டு பேரும் இணையணும் அப்படிங்கிறதான் ஒட்டுமொத்த சீரியல் ரசிகர்களோட விருப்பம். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.